tungsten சுரங்க விவகாரத்தில் தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் திமுக விளையாட்டு அரசியல் செய்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த காலங்களில் tungsten சுரங்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டம் நடத்திய பிறகு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசு நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டினார்.
திமுக மிகப்பெரிய ஒரு விளையாட்டு அரசியல், மக்களை ஏமாற்றுகின்ற அரசியலை செய்திருக்கிறது. இதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இந்த சம்பந்தமாக அந்த சுரங்கம் சம்பந்தமாக நடைமுறைகள் கொண்டு போயிருக்கிறது. அங்க இருந்து சர்வே பண்ணியிருக்கிறாங்க, அங்க வந்து அளந்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒரு கம்யூனிகேஷன் போயிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இது வேகமாக கண் ஆனா நடந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மத்திய அரசாங்கத்திட்ட கேட்கும் போதெல்லாம் இவர்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. மக்கள் இடத்துல ஒரு தவறான தகவலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் பக்கம் நாங்கள் இருக்கிறோம், மக்கள் விவசாயத்தை காப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி இந்த திட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்.